Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். ஐயா வணக்கம்.
Tamil Janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள்.
ஐயா, கோவில் கோபுரம் மேல கலசங்கள் இருக்கு, நம்ம பார்த்துருக்கோம். அந்த கலசங்களுடைய பயன் என்ன? அதற்குள்ள என்னென்ன மாதிரியான பொருட்கள் வச்சிருப்பாங்க? அந்த பொருட்களுடைய பயன் என்ன?
இதில் கலசம், கோபுர கலசம் முதல்ல ஒத்தப்படையில் தான் இருக்கணும். அது ஒத்தப்படையில் தான் இருக்கணும். 3, 5, 7, 9, 11. அதை கோவில் கோபுரத்தினுடைய அளவை பொறுத்தது. அடுத்தது அதில் செம்பு அப்படிங்கிறது செப்பு கலசங்கள் என்று சொல்லுவோம். ஒரு சில இடங்களில் வெள்ளி அது உண்டு, சில இடங்களில் தங்க கலசம். எங்கெங்கே இருக்குது எனக்கு நான் சொல்ல மாட்டேன். ஓஹோ சரி சரி எனக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன அந்த கலசங்கள் அவ்வளவும் உள்ள சில தானியங்கள் போகிறதாகெல்லாம் சொல்கிறார்கள், என்னெல்லாமோ இருக்கு. ஆனால் அவைகள் அமைக்கப்பட்ட அந்த முறை இருக்கின்றன அல்லவா? ஒரு நீளம் நீளம் 2 அடி நீளம், 1 அடி அகலம், கீழே 2 அடி, இந்த 1 அடி அகலம். இது என்ன? சரி, இன்னும் கொஞ்சம் நான் கேட்குறேன். 1 அடி நீளம், 1 அடி அகலம், 4 பக்கமும் ஒவ்வொரு அடியாக இருக்குது. அது என்னன்னு சொல்லுவேன்?
ஸ்கொயர்.
ஆ, அந்த புள்ள அது பாஷையில் சொல்லுது சதுரம்.
ஸ்கொயர். சதுரம்.
சந்தேகம் இல்லையா? ஆ, என்னையா தமிழ், என்ன வார்த்தைகள், என்ன மொழி? ஸ்கொயர்னாக்கா அதில் 4 என்பதற்கு 4ங்கிறதுக்கு ஏதானு இருக்கா அதில்? இல்லை. ஆனால் சதுரம்னா 4.
4.
என்னையா மொழி, இதுக்குன்னாவது இதை படிக்கப்படாதா? அது ஆனால் இதே அருகோணங்கிறத ஹெக்ஸகன் ஹெக்ஸகன் அப்படிம்பா. அங்கே கூட அந்த 6ங்கிறது பளிச்சுன்னு வரல, ஏதோ லைட்டாக வருதே தவிர. ஆனால் தமிழில் அருகோணம் எழுதி வச்சிருக்க ஐயா. அதனால் என் பிள்ளைங்களா தயவு செய்து தமிழ் படிங்க, சமஸ்கிருதம் படிங்க, ஆங்கிலம் படிக்காதன்னு நான் சொல்லலை. கண்டிப்பாக நான் தமிழையும் சமஸ்கிருதத்தையும் கற்றீர்கள் என்றால் இன்று உங்களிடம் உள்ள ஆங்கில அறிவுக்கு இந்த நூல்களை அப்படியே ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு அல்லது மொழி மாற்றம் பண்ணினா கூட ஆயுசு முழுசும் இல்லை. அப்புறம் சொல்லு, வாடா ராஜன்னா ராஜா தான் அப்படி இருக்கலாம்.
இதெல்லாம் உங்கள் எகிப்திய பிரமிடு அப்படி இப்படிங்கிறதுல அப்புறம் சார், அப்புறம் கோபுர கலசங்கள் என்பவை. ஏன்னா உங்கள் விஞ்ஞானத்தில் இது இது இந்த அமைப்பில் இருந்தால் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடியவைகள், உள்ளுக்குள்ள உனக்கு ஒரு ஒலி அதிர்வுகள் உண்டு, வெளியில் இருக்கக்கூடியது ஒளி அதிர்வுகள் உண்டு. இந்த இரண்டும் சேரும் பொழுது ஒலி ஒளி எப்படி சேரும் பொழுது வெளியில் அதனுடைய கதிர்கள் பாயும், விபரீதங்களை கட்டுப்படுத்தும். அதனால தான் அந்த காலத்தில் ஒரு பழக்கம் வச்சுருந்தாங்க. அதாவது கோவில் கோபுரம் இருக்கு இல்லையா, அதை விட உயரமாக வீடு கட்டக்கூடாது அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. முந்தியெல்லாம் இருந்துச்சு. எங்கே போகாது, எங்கே சரி விடுங்க, பயத்தத்தில் சொன்னாக்கா வழியும் தொலையாதும்பாங்க. அந்த கதையை மீட்டு எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். காரணம் என்ன? கோவிலத்தை விட இது உயர்ந்ததாக கட்டக்கூடாதுன்னு வேறு ஒன்றும் இல்லை. அந்த கோவில் கோபுரங்களில் இருக்கக்கூடிய கோபுர கலசங்கள் இருக்கு இல்லையா, அது மெய்ஞான ரீதியாக மட்டுமல்ல விஞ்ஞான ரீதியாகவும் அமைக்கப்பட்டவைகள். இடி மின்னல் தாக்கும் பொழுது அந்த கலசங்கள் அதனுடைய சக்தியை அப்படியே ஆகர்ஷணம் செய்து அப்படிங்கிறதுக்குள்ள பூமியில் செலுத்திடும். இடி மின்னல் பாதிப்பு கிடையாது. ஆனால் என்ன பண்ணிட்டோம் இன்றைக்கி? நாங்கள் எங்கள் வீட்டிலலாம் எங்கள் கிளஸ்டரில் நாங்கள் வந்து இடி தாங்கி வச்சுருக்கோம். சரி, பவர் கட் ஆயிடுச்சுன்னு அது போச்சு. ஆனால் இது எவராக இருந்தாலும் சரி கேள்வி கேட்காது, பிளெஸ்ஸிங்ஸ் உண்டு. கலசங்கள் என்பவை விஞ்ஞான ரீதியாக அமைக்கப்பட்டவை, ஒலி ஒளி அதிர்வுகளை கொண்டது. இயற்கையில் அப்படி விளையக்கூடிய விபரீதங்களிலிருந்து கட்டி காப்பாற்றக்கூடியது ஒற்றைப்படையில்தான் இருக்கும், அமைய வேண்டும்.